தேடினாலும் கிடைக்காதுன்னு சொன்ன நம்மளுடைய செவரொட்டியை வச்சு தான் நம்ம சூப்பராக ஒரு ரெண்டு விதமான ரெசிபி பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே வாங்க. செவரொட்டியை நல்லா கழுவிக்குங்க. வேணா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த தோல்லாம் உரித்து எடுத்துக்குங்க. தேடினா கூட கிடைக்காத செவரொட்டியை நம்ம வீடியோவை பார்த்துட்டு உங்கள் பிள்ளைக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தெரிஞ்ச பாய் எண்ணெய் வந்துட்டு நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கிறாரு செவரொட்டி. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாம் வந்து மரச்செக்கு கடலெண்ணெய் வந்து ஊற்றிருக்கிறோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். உங்களுக்கு கடுகு பிடிச்சதுன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகா வேணாம். குழந்தைக்கு செய்யலை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா ப்ளஸ் கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்குங்க. நாம் வந்து கருவேப்பிலை வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வணங்குதோ அந்த அளவுக்கு வந்துட்டு செவரொட்டி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கிறோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். இது ஒரு வகையான டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னொன்று ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெசிபியும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்குங்க. செவரொட்டியை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. செவரொட்டியை பொறுத்தளவுக்கு நல்லா வேகணுங்க. வெந்தால் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வணங்கணும். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா மசிச்சு விடுற அளவுக்கு வணங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும். நிகழ்மகிழில் இருபது வகையான மசாலா இருக்குங்க. இது Nigal Mahizh mutton மசாலாங்க. உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அந்த மசாலாவை போட்டுக்குங்க. மட்டன் மசாலா போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மசாலா போடும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து மசாலா கருகிரும். கருகாமல் பார்த்துக்குங்க. ஒரு செவரொட்டி வாங்குறதே பெருசாக இருக்குங்க. நம்ம கமெண்டில் வந்துட்டு நம்ம கேட்டிருந்தோம் செவரொட்டி உங்கள் ஊரில் எவ்வளோன்னு. நம்ம ஊரில் நூறுரூவா. நிறையா பேர் வந்துட்டு முந்நூறுரூவான்னு சொல்லியிருந்தாங்க. அந்தளவுக்கு செவரொட்டி ரொம்ப டிமாண்டாக இருக்குது. காரணம் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்போ வந்து மசாலா லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்மளுடைய செவரொட்டி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க, ரொம்ப சேர்த்த வேணாம். non veg பிடிக்காத குழந்தைக்கு கூட இப்படி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒரு குழந்தை வந்து ஃபுல்லாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த செவரொட்டி இருக்கும். இதே ரெண்டு மூணு உங்களுக்கு கிடச்சதுன்னா சூப்பராக கிரேவியாக நீங்கள் செய்யலாம். போன வாரமே வீடியோ எடுத்தாச்சுங்க. போடணும்னு நினச்சேன், போட முடியல. மாப்பிள்ளை சுரேஷ் இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு mutton ப்ளஸ் வந்துட்டு சிக்கனில் வந்து உப்பு கறி செஞ்சு கொடுக்க சொன்னா அப்படி மாப்பிள்ளை. நான் உப்பு கறி கொஞ்சம் நல்லா செய்வேன். நல்லா காரசாரமாக மாப்பிள்ளை சாப்பிடுவா அப்படி. அதனால உப்பு கறி நல்லா காரசாரமாகவும் குழந்தைகளுக்காக வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம் கார்னிஷ் பண்ணலான்ட்டு வெங்காயத்தை பொரிச்சிருக்கிறோங்க. அன்னைக்கு செவரொட்டி கிஃப்டாக கொடுத்து அண்ணன் கடைக்கே போயிட்டேங்க. அப்பா சூப் கடைக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. அண்ணன் வந்துட்டு இன்றைக்கி ஒரு செவரொட்டி கொடுத்தாரு. இந்த செவரொட்டியை வச்சு இன்னொரு விதமாக பண்ண போகிறோங்க. அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. ஹீமோக்ளோபினுக்காக நீங்கள் செவரொட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னா நம்மளுடைய பீட்ரூட் மால்ட் ட்ரை பண்ணுங்கள். செமையாக ரிசல்ட் கொடுக்கும். ஏழு பாயிண்ட் இருந்தவங்க பதினாலு பாயிண்ட்டாக மாறி இருக்காங்க. மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சோங்க. அந்த மசாலாவை போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். போன ரெசிபியை விட இந்த ரெசிபி வந்து செமையாக இருக்கும். என் பொண்ணுக்கு இந்த மெத்தட் தான் பிடிச்சிருந்தது. கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்குங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி மாப்பிள்ளையும் வந்திருக்கிறனால கொஞ்சம் கிரேவி சேர்த்தியே ஊற்றிருக்கிறோம். ஏன்னா மாப்பிள்ளை பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு.
இதுக்கு முன்னாடி செவரொட்டியை சுட்டெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோங்க. இது வந்து கிரேவி மெத்தடு, இது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மட்டனும் எடுத்துருக்குறோங்க. mutton சிக்கன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். செவரொட்டி கொடுத்த அண்ணன் கடையிலேயே இன்றைக்கி mutton எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. செவரொட்டி பொறுத்தளவுக்கு பொறுமை வேணுங்க. அது ஒரு கால் மணி நேரமாவது வேகணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே வேக விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுண்டி வரும். எந்த அளவுக்கு சுண்டுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு ட்ரை ஆச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கறியே தோத்துருங்க. மாப்பிள்ளை சுரேஷ் பையனுக்கு ஊட்டி விட்டதுங்க. மாப்பிள்ளையும் பார்த்துட்டு எனக்கு வேணும்னாரு. நான் கையை நீட்டினேன். மாப்பிள்ளை பையன் வந்துட்டு கை கொடுக்குறேன்னு நினச்சிக்கிட்டாரு. பாருங்கள், நம்மளுடைய செவரொட்டி சாப்பாடு அவ்வளோ அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் வந்து இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Nigal Mahizh ப்ராடக்ட் வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சட்டியில் சோறு பிணைஞ்சு சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சண்டே சமையல் உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள்.